அரகர சிவனரி அயனிவர் பரவிமோ அறுமுக சரவண பவனே என்று அனுதின மொழி தர அசுரர்கள் கெடையில் அனல் என எழவிடும் அதிவீரா பரிபுர கமலமதடியிணையடியவர் உளமதில் உறவருள் முருகேசா. பகவதி வரை மகள் உமை தர வருகுக பரமனரிரு செவி களி கூற உரை செய்யும் ஒரு மொழி பிரணவ முடிவதை உரை தரு குரு பர உயர்வாய உலகமெனலகிய உயிர்களும் இமையவர் அவர்களும் ஒருவர முனிவோரும் பரவி முனனுதினம் மனமகிழ் உறவணி பணி திகழ் தணிகையில் உறைவோனே. பகர்தரு குறமகள் தருவமை வனிதையும் இருபுடை உறவரு பெருமாளே பெருமாளே பெருமாளே.